ஊரே காக்க போறான் நான் ஒருத்தேன். சோதிடம் பார்த்தேன், அந்த சாதக பொருத்தத்தை கேட்டேன், புலம்பிதான் நின்னேன், புலம்பிதான் நின்னேன். ஊரே காக்க போறான் நான் ஒருத்தேன். புறம்போக்கு ஏரியில மண்ணெடுத்து அவன் விற்கிற காசிலே, புறம்போக்கு ஏரியில மண்ணெடுத்து அவன் விற்கிற காசிலே, உழைச்ச காசுன்னு ஊருக்குள்ள பல குடும்பம் நிமுறுதான். வளர்ச்சி பாதன்னு அறிவு கட்டு பேசுகிறான், வளர்ச்சி பாதன்னு அறிவு கட்டு பேசுகிறான். கொம்பு சீவிய மாடு ஒன்றே ஏருக்கு பழக்குறான், கொம்பு சீவிய மாடு ஒன்றே ஏருக்கு பழக்குறான். ஊரே காக்க போறான் நான் ஒருத்தேன். சோதிடம் பார்த்தேன், அந்த சாதக பொருத்தத்தை கேட்டேன், புலம்பிதான் நின்னே, புலம்பிதான் நின்னே. ஊரே காக்க போறான் நான் ஒருத்தேன். அறிவில்லா மக்களுக்கு அவுளு பொறிக்கடலே, பொய்யாக பேசினாலும் தலையாட்டு நீர்த்தவளே, பொய்யாக பேசினாலும் தலையாட்டு நீர்த்தவளே. அறிவில்லா மக்களுக்கு அவுளு பொறிக்கடலே, பொய்யாக பேசினாலும் தலையாட்டு நீர்த்தவளே. காதுக்கு வந்த செய்தி ஊருக்கு பஞ்சம் போச்சு, காதுக்கு வந்த செய்தி ஊருக்கு பஞ்சம் போச்சு. பட்டா இல்லாம கோவில் கட்டி அடுத்தவன் நிலத்தில மாட்டியாச்சு, பட்டா இல்லாம கோவில் கட்டி அடுத்தவன் நிலத்தில மாட்டியாச்சு. ஊரே காக்க போறான் நான் ஒருத்தேன், ஊரே காக்க போறான் நான் ஒருத்தேன். நன்றி.